நாம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய சக்திகள் சரியான முறையில் செரிமானம் ஆகிறதுக்கும் அதை சரியான முறையில் செயல்படுத்துறதுக்கும் இந்த இன்சுலின் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்சுலின் நமக்கு சரியாக சுரக்காமல் இருக்கும்போது தான் இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிற நீரிழிவு நோய் நமக்கு வந்துடுது. இந்த நீரிழிவு நோயால் உடல் பலவீனம் அடைஞ்சு நம்ம என்ன சாப்பிட்டாலும் உடம்புல ஒட்டாமல் எல்லாமே சிறுநீர் வழியாக வெளியேறிக்கிட்டே இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே சிறுநீர் வழியாக வெளியேறிக்கிட்டே இருக்கிறதால நமக்கு உடல் பலவீனமடையும் மற்றும் வேறு சில நோய்கள் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. நாம் இதை வீட்டிலேயே எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நாம் இதை எடுத்துக்கிட்டே இருக்கும்போது மருந்து மாத்திரைகளை எல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடவும் முடியும். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கிறேங்க. அடுத்ததாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசியில் அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். அரிசிகளுக்கு எல்லாமே ராஜா இந்த கருப்பு கவுனி அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி காலத்துலெல்லாம் இந்த அரிசியை பொதுமக்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை தடை செஞ்சு வச்சுருந்தாங்க. அதாவது மன்னர்கள் மட்டும்தான் இதை சாப்பிட்ணும் அப்படின்னு. கருப்பு கவுனி அரிசியில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக நிறைய நோய்களை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கருப்பு கவுனி அரிசியில் இருக்குது. ரெண்டு டீஸ்பூனுக்கு உளுந்து எடுத்துருக்குறாங்க. இப்போது கால் டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. முதல்ல எப்போவுமே நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் எந்த அரிசி வகையாக இருந்தாலும் நம்ம ஊற வைக்கணும். இப்போது தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சாச்சு. ஒரு நாலு மணி நேரம் இதை நல்லா ஊற விட்டுக்கலாங்க. இதை இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கருப்பு கவுனி அரிசி கலந்த உணவுப் பொருட்களை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கும்போது சர்க்கரை நோயிலிருந்து நமக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நமக்கு சர்க்கரை நோய் வரவே இல்லை அப்படின்னாலும் கூட நாம் இதை அடிக்கடி யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம உடம்புல மற்ற விதமான நோய்கள் இருந்தால் அதை தீர்க்கக்கூடிய சக்தியும் இந்த அரிசிக்கு இருக்குது. நல்லா ஊறினதுக்கப்புறம் நாம் இதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. நான் இப்போ கழுவி மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கிட்டேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா ஊறினதால் நமக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். அந்த கருப்பு கவுனி அரிசியில் இருக்கிற அந்த கருப்பு கலரும் சேர்ந்து வரதால் நமக்கு கலர் கொஞ்சம் டார்க்காக தான் தெரியும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூனுக்கு நான் இன்றைக்கி உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் இதை இட்லி மாதிரி போட்டுக்கலாம், அல்லது ஊத்தாப்பம், தோசை இந்த மாதிரி எப்படி வேணால் செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. சர்க்கரை நோய் வந்த உடனேயே நம்ம மருந்து மாத்திரைகள் சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். இந்த மாதிரி மருந்து மாத்திரைகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு உடல் உள்ளுறுப்புகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நாளடைவில் நமக்கு கிட்னி, லிவர் இந்த மாதிரி பாதிப்புகளும் நிறைய ஏற்படும். முடிவே இல்லாமல் தொடர்ந்து மாத்திரைகள் சாப்பிட்றதால நிறைய பக்க விளைவு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கு இயற்கை முறையில் கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் இயற்கை முறை மூலிகைகளையும் நாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக பக்க விளைவுகள் ஏற்படாது. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூனுக்கு கொத்தமல்லி விதைகள் அப்படிங்கிற தனியா சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போது இந்த தண்ணியில் நாம் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, இதை இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு மாதிரி கொர கொரன்னு தான் நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். இப்போது முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னா நித்திய கல்யாணி. நிறைய இடங்களில் காட்டுப்பகுதி ஏரியாக்கள்லாம் இருக்கும். சுகர் நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான மருந்துனா நித்திய கல்யாணி தான். நித்திய கல்யாணிலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த பூக்கள் நல்ல ஊதா கலரில், கருமையான ஊதா கலரில் இருக்கும். இந்த நிறத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய மருத்துவ ரகசியமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூக்களை மட்டுமே நாம் இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூக்களை எல்லாத்தையும் கிள்ளி எடுத்துட்டேன். நாம் ஆல்ரெடி தண்ணி காய்ச்ச வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த மசாலா சேர்த்த தண்ணி, அந்த தண்ணியில் இதை போட்டுக்கலாங்க. இதை நாம் நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இது கொதிக்கும் போது நமக்கு நல்ல சூப் மாதிரியே கிடைக்கும். நாம் இதை கொஞ்சமாக மிளகு சேர்த்துருக்கிறதுனால நமக்கு குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பூக்கள் இருந்த கலர் எல்லாமே மாயமாக மறைஞ்சது மாதிரி இருக்கும். அதாவது இந்த பூக்கள் இருக்கக்கூடிய அந்த கலர் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிவிடும் நமக்கு. இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். பூக்கள் எல்லாம் இப்போ வெள்ளையாக இருக்குது. நித்திய கல்யாணியில் நிறைய டைப் இருக்குது. வெள்ளை கலரில் இருக்கிறது, இந்த மாதிரி ஊதா கலரில் இருக்கிறதெல்லாம். ஆனால் இந்த கலராக இருக்கிற நித்திய கல்யாணி தான் நமக்கு ரொம்ப நல்லது சுகருக்கு. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதை கீழே இறக்கி வச்சிடலாம். கருப்பு கவனி அரிசியில் செஞ்ச தோசையை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே நம்ம வீட்டில் வச்ச ஒரு தக்காளி குழம்பு தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது நாம் காலையில் டிஃபனாவோ இல்லது சாயங்காலம் டின்னராகவோ சாப்பிட்டுக்கலாங்க. நாம் இப்போ காய்ச்சணும் இல்லைங்களா தண்ணி, அதை நம்ம காலையில் எழுந்த உடனே கூட குடிச்சிக்கலாம். அல்லது காலையில் எழுந்த உடனே நம்ம மறந்துட்டோம், குடிக்கிறதுக்கு நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக ஒரு பத்து பதினொன்று மணி ஆகும்போது கூட கொஞ்சம் சூடாக குடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வாரத்தில் மூணு நாள் குடித்தாவே நமக்கு சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகும். சுகர் இருந்த இடமே தெரியாமல் நல்லா சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிச்சுடுவோம் நாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.